பொதுவாக சன் டிவி சீரியல்களுக்கு மக்களிடம் தனி வரவேற்பு உண்டு. ஏனென்றால் அந்த காலத்திலிருந்து தற்போது வரை மக்களுக்கு எந்த மாதிரியான கதைக்களத்தை கொடுத்தால் மக்கள் விரும்பி பார்ப்பார்கள் என்பதற்கு ஏற்றது போல சன் டிவியில் உள்ள சீரியல்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் சன் டிவியில் சுமார் பத்தொன்பது சீரியல்கள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதே சமயம் அடுத்தடுத்த சீரியல்களும் வரிசை கட்டி காத்திருக்கின்றன. அதன்படி காலையில் மட்டும் பதினோரு சீரியல்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வரும் நிலையில் குடும்ப தலைவிகள் அனைவரும் அனைத்து சீரியல்களையும் விரும்பி பார்க்கிறார்கள். இருந்தாலும் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்தவரையில் மாலை நேரத்தில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல்கள் தான் அதிக புள்ளிகள் பெற்று டாப் இடத்தை பிடிக்கிறது. தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் குடும்ப உறவுகளின் உணர்வுகளை மையமாக கொண்ட சீரியல்களை உருவாக்குகின்ற சேனல்களில் சிறப்பானதாக சன் டிவி விளங்குகிறது. எந்த காலத்திலும் தொடர்ந்து டிஆர்பி பட்டியலில் மேலே இடம் பிடித்து வரும் சன் டிவி தற்போது தன்னுடைய ரசிகர்களுக்காக புதிய தொடர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. டிஆர்பி ரேட்டிங்கில் மக்களை கவரும் கதைக்களத்தை கொண்டு பழைய சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வந்து புது புது சீரியல்களை தொடங்கும் சன் டிவி தற்போது வினோதினி என்ற புதிய தொடரை கொண்டு வர உள்ளது. இந்த தொடரின் புரோமோவானது வெளியாகி உள்ளது. தொடர்ந்து குடும்ப உணர்வுகளோடு கூடிய கதைக்களம் மூலம் ரசிகர்களை கட்டி போட்ட சன் டிவி தற்போது புதிய நம்பிக்கையோடு வினோதினி என்ற தொடரை தொடங்குகிறது. இந்த தொடரில் முக்கிய கதாபாத்திரமான வினோதினியாக நடித்து வருபவர் தான் அர்த்திகா. இவர் ஏற்கனவே சில தமிழ் மற்றும் தெலுங்கு தொடர்கள் மற்றும் திரைப்படங்களில் நடித்துள்ள அனுபவம் கொண்டவர். குறிப்பாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான karthigai deepam serial மூலம் புகழ்பெற்றவர். இவருடைய இயல்பான நடிப்பும் எளிமையான தோற்றமும் வினோதினி கதாபாத்திரத்திற்கு ஏற்றது போல உள்ளது. இந்த சீரியலில் ஹீரோவாக கிருஷ்ணா நடிக்க உள்ள நிலையில் மே பதினாறாம் தேதி இந்த சீரியல் தொடங்க உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.